உங்களுக்கு என்ன தவம் வேண்டும் அப்படின்னு, சரி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்டோன்னா அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து நான் இறக்கவே கூடாது, எனக்கு வந்து சாவுன்ற ஒரு இதுவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் ஒரு நாள் வந்து இறப்பை வந்து சந்தித்தே ஆக வேண்டும், அதனால இந்த வரத்தை வந்து என்னால கொடுக்க முடியாது, நீங்க இதுக்கு பதில் நீங்க வேற ஏதாவது ஒரு வரங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோன்னா மகிஷாசுரன் வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க, தேவர்கள் ஆஹ் கடவுள்னால ஆகக்கூடாது, எந்த ஆயுதத்தினாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் கேட்க மறந்துட்டாங்க. என்ன மறந்துட்டாங்கன்னா, பெண்களால எனக்கு சாவு வரக்கூடாதுன்ற வரத்தை வந்து கேட்கவே இல்லை. மற்ற எல்லாத்தையும் நீரால, நெருப்பால, பூமி, ஆயுதங்கள், தேவர்கள், கடவுள், இவர்களால எதுனா யாராலனாலையும் எனக்கு வந்து ஆஹ் மரணம் வந்து நேரக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அவர் கேட்காம விட்டது ஒண்ணே ஒண்ணு, பெண்ணால எனக்கு மரணம் நேரக்கூடாதுன்றதை கேட்கவே இல்லை. அவரும் பிரம்மாவும் என்ன பண்ணிட்டாரு, அந்த வரத்தை கொடுத்துட்டாங்க. கொடுத்தோடனே அவர் என்ன செய்யறாரு, மூணு உலகத்திலயும் என்ன பண்றாரு, தேவர்கள் எல்லாரையும் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி கொடுமை செஞ்சு அவங்கள ரொம்ப துன்புறுத்துறதுனால எல்லாரும் ஓடி போய் விஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி எங்களை காப்பாத்துங்க, இவர் வந்து எங்களை ரொம்ப வந்து ஆஹ் சித்திரவதை செய்யறாங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்றாங்க, விஷ்ணுவும் வந்து அவரை அழிக்கணும்னு வர்றாரு. ஆனா விஷ்ணுவால அவரை வந்து என்ன பண்ண முடியல, அழிக்கவே முடியல. ஏன்னா அவர் தான் அந்த பிரம்மன் கிட்ட இருந்து அந்த வரம் வாங்கியிருக்காரு இல்லையா, அதனால அழிக்க முடியல. அதுக்கப்புறம் பிரம்மா கிட்ட போய் சொன்னோடனே ஆஹ் சிவன் அவங்க கிட்ட கேட்டோன்னே இது மாதிரி ஒரு வரத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சிவன் கிட்ட போய் நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே நின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சக்தின்ற ஒரு புது அவதாரத்தை பூமியில பிறக்க செய்து அவங்க மூலியமா அழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சக்தி வந்து பூமியில அவதாரம் எடுக்கிறாங்க. எடுத்து அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, அவரை வந்து அழிக்கணும் இல்லைங்களா? அப்போ அவரை அழிக்கிறதுக்காக ஒன்பது நாள் கடும் விரதம் இருந்து போர் செஞ்சு அவரை வந்து என்ன பண்றாங்க, முதல் மூன்று நாட்கள் துர்கையாகவும், அடுத்து நான்கு ஐந்து ஆறு நாட்கள் லக்ஷ்மியாகவும், தென் ஏழு எட்டு ஒன்பது மூன்று நாட்கள் வந்து கலைமகளாகவும் இருந்து அவரை மகிஷாசுரனை அழிச்சு வதம் பண்ணி ஆஹ் தேவர்கள் எல்லாம் விடுவிக்கிறார்கள். இதுல இருந்து இந்த இதுல இருந்து வந்ததுதான் இந்த நவராத்திரி கதை.